தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமென். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
பணிகள் புரிய வந்தார், சீடர் பாதம் கழுவி பணிந்தார்.
பணிகள் அன்பை வளர்க்கும் உறவாய் இயேசு தன்னை ஈந்தார் உணவா.
அன்பை வளர்க்கும் உறவாய் இயேசு தன்னை ஈந்த உணவாய்.
பணிகள் புரிய வந்தார், சீடர் பாதம் கழுவி பணிந்தார்.
தொட்டதும் தீர்ந்தது தொழுநோய், சொல்ல கேட்டதும் அகன்றது மனவே.
விட்டதும் பழுகியதப்பம்,
விட்டதும் பழுகிய வெப்பம்,
அதை பகிர்ந்ததும் நின்றது பசி.
புரிய வந்தார், சீட பாதம் கழுவி பணிந்தார்.
அழைத்ததும் பிறந்தது மாற்றம், அவர் ஜெபித்ததும் வந்தது உயிரே. மன்னிப்பும் தந்தது மகிழ்ச்சி,
மன்னிப்பு தந்தது மகிழ்ச்சி, அதை உணர்ந்து கனிந்தது வாழ்வே.
அதை உணர்ந்ததும் கனிந்தது வாழ்வே. பணிகள் புரிய வந்தார், சீடர் பாதம் கழுவி பணிந்தார். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும். பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும். எங்களுக்காக பரிந்து பேசும் தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. Let us pray.
Keep your family, O Lord, schooled always in good works, and so comfort them with your protection here as to lead them graciously to gifts on high. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God forever and ever. Amen. கிறிஸ்துக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். செயின்ட் ரோமானுஸ் என்ற புனிதர் நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் பணிகள் புரிய வந்தார். மேலும் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் சாந்திபுரம் சேலம்.
இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். யூதா நாட்டினரும் எருசலேம் வாழ் மக்களும் வாருங்கள், எரேமியாவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வோம். குருக்களிடமிருந்து சட்டமும் ஞானிகளிடமிருந்து அறிவுரையும் இறைவாக்கினரிடமிருந்து இறைவாக்கும் விடுபடாது. எனவே அவர் மீது குற்றம் சாட்டுவோம், அவர் சொல்வதை கேட்க வேண்டாம் என்றனர். ஆண்டவரே, என்னை கவனியும், என் எதிரிகள் சொல்வதை கேளும். நன்மைக்கு கைமாறு தீமையா? என் உயிரை போக்க குழி பறிந்து பறித்திடுகின்றார்கள். அவர்கள் மேல் உமக்கிருந்த சினத்தை போக்குவதற்காக அவர்களை குறித்து நல்லதை எடுத்து சொல்வதற்கு நான் உம் முன் வந்து நின்றதை நினைவு கூரும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. திரு ஆண்டவரே, உம் பேரன்பா என்னை விடுவித்தருளும். உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்கிறார் ஆண்டவர். வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் உள்ளன. வேறெங்கு யாம் செல்வோம், வேறெங்கு யாம் செல்வோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி.
அக்காலத்தில் இயேசு எருசலேமை நோக்கிச் செல்லும் வழியில் பன்னிரு சீடரையும் தனியே அழைத்து, இப்பொழுது நாம் எருசலேமுக்கு செல்கிறோம். மானிட மகன் தலைமை குருக்களிடமும் மறைநூல் அறிஞரிடமும் ஒப்பு வைக்கப்படுவார். அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதிப்பார்கள். அவர்கள் அவரை ஏளனம் செய்து சாட்டையால் அடித்து சிலுவையில் அறையும்படி பிற இனத்தவரிடம் ஒப்புவிப்பார்கள்.
ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்று அவரிடம் கூறினார். பின்பு செபதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணை என் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள். உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களில் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Anyone who wants to be first among you must be your slave. உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, எரேமியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். Should evil be returned for good? நன்மைக்கு கைமாறு தீமையா? எரேமியா கொஞ்சம் புலம்பல் பேர் வழி. நம்மில் ஒரு சிலர் அப்படி இருப்போம். எதுக்கெடுத்தாலும் புலம்பி தீர்த்து விடுவோம். எனக்குன்னா தான் இப்படி நடக்குது, ஜானியர்னா முளம் சறுக்குது, எவ்வளோக்கு எவ்வளோ வேண்டனோ அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு சோதனையும் நஷ்டமும் வருது, கடவுள் எனக்கு செவி மடுக்க மறுக்கின்றார். இப்படி பல வகையான புலம்பல்கள் எரேமியா தீர்க்கதரிசி போல. ஆகவே எரேமியாவுக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்த பொழுது புலம்பி தீர்ப்பார். அப்படி ஒரு புலம்பல், நான் நன்மை செய்கிறேன், எனக்கு கைமாறு தீமையா?
அப்படின்னு கேட்கிறார். இன்னொரு இடத்துல சொல்லுவார், ஆண்டவரே நீர் என்னை ஏமாற்றி விட்டீர், என்னை மயக்கி விட்டீர், இந்த பணிக்கு அழைத்தீர், இந்த பணி எனக்கு இவ்வளவு துன்பமும் துயரமுமா இருக்கிறதே, இப்படின்னா நான் வந்திருக்கவே மாட்டேன் என்று பல வகையான புலம்பல்கள். ஆனால் எரேமியா ஒரு வன்மையான தீர்க்கதரிசியாக விளங்கியவர். எரேமியாவும் ஏசாயாவும் மிக அருமையான தீர்க்கதரிசிகள். இயேசுவினுடைய இந்த துன்புறும் ஊழியன் இவைகளை பற்றி எடுத்துரைப்பதிலே, இயேசுவினுடைய பாடுகளை பற்றி எடுத்துரைப்பதிலே. ஆகவே இந்த நன்மைக்கு கைமாறு தீமையா என்று அவர் கேள்வி கேட்பதே அவருடைய நம்பிக்கையின்மை தன்மையும் கடவுள் மீது அவர் கொண்டிருக்கிற சந்தேகமும் வெளிப்படுகிறது. ஒரு காலும் நன்மைக்கு அல்லது நன்மை செய்யும் பொழுது அதனால் தீமையோ தீவினையோ தீப்பயனோ நேராது. தீமைகள் தீமைகளை கொடுக்கும், ஆனால் நன்மை ஒரு காலும் தீமையை தராது. இதுதான் உண்மை. அதற்கு என்ன ஒரு உள்வாங்கல் நமக்குள் இருக்க வேண்டும். ஏன் சில சமயம் இப்படி நமக்கு தெளிவில்லாத தன்மை என்றால், நம்முடைய இந்த வாழ்க்கையின் யதார்த்தங்களை அல்லது இந்த கிறிஸ்துவ விழுமியங்களை முழுமையாக புரிந்து கொள்ளாத தன்மை. உதாரணமாக இன்று கொடுக்கப்படுகிற ஒரு விழுமியம், To reign is to serve. To reign is to serve. பணி செய்வதே ஆளுமை, பிறருக்கு பணி செய்வதே லீடர்ஷிப். ஒருவன் தலைவனாக இருக்கிறார் என்றால் பிறருக்கு பணி செய்தல் வேண்டும். இந்த பணி செய்தல் தியாகத்தோடு கலந்ததாக இருந்தால் அவர்கள் மிக சிறந்த தலைவர்களாக இருப்பர், மகாத்மாக்களாக மதிக்கப்படுவர். இழப்பவரே தலைவர் என்று நாம் கிறிஸ்து ராஜா திருநாளில் சிந்திப்போம். கிறிஸ்து நமக்காக இழந்தார், அனைத்தையும் இழந்தார். ஆகவேதான் அவர் இன்றும் மக்களுக்கும் மனங்களுக்கும் மன்னராக விளங்குகிறார், அனைத்து உலகிற்கும் அரசராக விளங்குகிறார். அரசர் என்ற இந்த பதமே இப்பொழுது வழக்கொழிந்து போன நிலையில் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அரசர் என்பது இன்னும் அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. எவ்வுயிரும் என்னுயிர் போல் எண்ணி இரங்கவும் நின் தெய்வ அருட்கருணை செய்வாய் பராபரமே. எல்லாவற்றையும் நம்முடைய போல கருதக்கூடிய ஒரு மனநிலையை நாம் செபித்தல் வேண்டும். Before the Christian goes to the church, let him visit the hospital. Before he reads the Bible, let the Christian help the beggar.
கிறிஸ்துவன் கோவிலுக்கு போகும் முன் மருத்துவமனைக்கு செல்லும் செல்ல வேண்டும். விவிலியத்தை வாசிக்கும் முன் ஒரு ஏழைக்கு உதவட்டும். இவைகளெல்லாம் வெறுமனே பைபிள் படிப்பது அல்ல. பைபிள் படிப்பது என்பது நம்முடைய வாழ்க்கையில் அது வாழ்ந்து காட்டப்பட வேண்டும். To be translated in our life. என்ன படிக்கிறோம் அது செயல்பாட்டில். ஆகவே கோவிலுக்கு வருகிறோம் ஆண்டவனை தொழ, ஆண்டவனுடைய ஆசிரை பெற. அந்த ஆண்டவனுடைய ஆசிரை நாமும் பெற்று பிறருக்கும் கொடுக்க வேண்டும். யாருக்கெல்லாம் தேவையோ செபித்தல் வழியாக, சந்தித்தல் வழியாக, உதவி செய்தல் வழியாக பிறருடைய துன்பத்துயரங்களை ஒரு ஆத்மார்த்த மனசுத்தத்துடன் அவரிடம் கேட்டு அந்த துன்பத்துக்கு ஆறுதல் அளிக்க, இப்படி பல வகையிலே நாம் செயல்பாடுகளை செய்ய வேண்டும். Beyond the defeat there is triumph. Beyond death there is life. வாழ்க்கையிலே இயேசுனுடைய சிலுவை சின்னம் ஒரு தோல்வியை போல தெரியும். இயேசு கிறிஸ்து எல்லாம் சேர்ந்து சிலுவையில் அறைஞ்சு கொன்னுட்டாங்க, முடிஞ்சு போச்சு கதை. இல்லை, it is not a full stop, it is a comma. அது முடிந்தது அல்ல, ஆரம்பம், தொடரும். ஆகவே அந்த காலியான கல்லறை திருச்சபையின் கருவறை என்று சொல்லப்படுகிறது. காலியான கல்லறை, கல்லறையிலே இயேசுனுடைய இறந்த சடலம் இல்லை, உயிர்த்து விட்டார். அதுதான் திருச்சபையினுடைய கருவறை. திருச்சபை எப்பொழுது பிறந்தது? பரிசுத்தாவி தேவதாய் மீதும் அப்போஸ்தலர் மீதும் இறங்கி வந்த அந்த பெந்தகோஸ்ட் என்று அழைக்கக்கூடிய ஐம்பதாம் நாள் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தது. Beyond the defeat, triumph, beyond death there is life. இறந்த பிறகு வாழ்வு உண்டு. அதைத்தான் நாம் கல்லறை திருநாளில் கல்லறைகளுக்கு சென்று ஜெபிப்பதனுடைய அர்த்தம், இறந்த பிறகு வாழ்வு உண்டு. அது நிலைத்த வாழ்வு, நீடிய வாழ்வு. எந்த உலக வாழ்வு அழிந்துவிடும், விண்ணக வாழ்வு அழியாத வாழ்வு என்பதையும் உணர்தல் வேண்டும். தோல்விக்கு பின்னால் வெற்றியும் இறப்பிற்கு பின்னால் வாழ்வும் உண்டு. No suffering, no salvation. No cross, no crown. No humiliation, no glorification. துன்பமில்லையேல் மீட்பு இல்லை, சிலுவையின்றி கிரீடம் இல்லை, தாழ்ச்சியின்றி மகிமை இல்லை. இறை இயேசுவை பின்தொடர உன்னடிகள் அத்தனையும் ஒழித்துவிட வேண்டும், நின்னுடைமை அத்தனையும் நீக்கிவிட வேண்டும், என்னுடைமை ஆன பின்னர் வேறுடைமை என்ன? இயேசு காவியம்.
ஜெபம். முழந்தாள் இருப்போம். My trust is in you, Yahweh. I saw you are my God. Every moment of my life is in your hands. Rescue me from the clutches of my foes and my persecutors. Save me, O Lord, in your steadfast love. ஆண்டவரே, நான் உம் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நீரே என் கடவுள் என்று சொன்னேன். என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது. என் எதிரிகளின் கையினின்றும் என்னை துன்புறுத்துவோரின் கையினின்றும் என்னை விடுவித்தருளும். உமது பேரன்பால் என்னை விடுவித்தருளும். எல்லாம் வல்லவரே, நல்லவரே, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி கூறுகின்றோம், ஆராதிக்கின்றோம். நீர் சுட்டிக்காட்டிய வாழ்வின் விழுமியங்களை வாழ்ந்து காட்ட எமக்கு வேண்டிய மனத்திடனையும் தெளிவையும் துணிவையும் தந்து ஆசீர்வதித்தருளும். தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு புரிவதற்கு, பிறருக்கு உதவி செய்வதற்கு, பிறர் பணியிலே நாட்டம் கொள்வதற்கு வேண்டிய மனதாராளத்தை தந்தருளும். ஆக இந்த தவக்காலத்தில் இன்னும் அதிகமாக நாங்கள் உமக்காக செபிக்க, வாழ, வளர செய்தருளும். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எங்கள் குறைகளை குறைத்து நிறைகளை வளர்த்து நாங்கள் என்றும் உம் மக்களாக வாழவும் வளரவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் இரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் இரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உடலும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவு உள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகள் எல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமேன்.
Let us pray.
Grant, we pray, O Lord our God, that what you have given us as the pledge of immortality may work for our eternal salvation. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
மேல் நாரியப்பனூர் என்னும் பங்கில் பங்கு தந்தையாக பணியாற்றிய அருள் தந்தை டி ஆரோக்கியதாஸ் நேற்று காலையில் மாரடைப்பால் காலமானார். இந்த துயர செய்தியை கேள்விப்பட்டோம். இன்று அவருக்கு அடக்க திருப்பலியும் அடக்கச் சடங்கும் பேராலயத்தில் நடைபெறுகிறது. அவருக்காகவும் இப்பொழுது நாம் அஞ்சலி செய்வோம். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என்னுள் சிநேகமாயிரும், என்னுள் ரட்சணியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களை ரட்சியும்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாக கடவுள்.
தந்தை டி ஆரோக்கியதாஸ் அவர்கள் நித்திய இளைப்பாற்றிக்காக நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும் ஆண்டவரே. முடியில்
முடியலார் மேலோர் மேலோடுவதாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமேன்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமேன். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning father.